அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அட என்னது இது, சாப்பிட கூட நேரம் இல்லாமல் இந்த பிரம்மா உக்காந்து தலையெழுத்து எழுதி தள்ளிக்கிட்டு இருக்கார். முதல்ல போய் இந்த மனுஷனை சாப்பிட கூப்பிடுவோம். இந்த பிரம்மா சாதாரண ஆள் இல்லை சாமி. என்ன சரஸ்வதி? அட நீங்கள் தலையெழுத்து எழுத தொடங்கிட்டா நேரம் போகிறதே தெரியாது. முதல்ல டிஃபன் சாப்பிட வர வாங்க. என்ன செய்கிறது சரஸ்வதி, எல்லாருக்கும் தலையெழுத்தை நான் தான் எழுதணும்னு ஏன் தலையில் எழுதுனது யாருன்னு தெரியல. தெரிஞ்சா அவனை ஒரு வழி பண்ணிடுவேன். இந்த தொழிலே எனக்கு பிடிக்கல சரஸ்வதி. அட என்ன இப்படி சொல்கிறீங்க? நீங்கள் எழுதுற தலையெழுத்துல தானே ஒரு மனுஷனோட வாழ்க்கையே அடங்கி இருக்குது. அதை போய் வேணான்னு சொல்கிறீங்களே சாமி. நாராயணா நாராயணா. வணக்கம் பிரபு. ஆஹா நாரதரு, ஏப்பா என்ன விஷயம்? விசேஷம்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் புலம்புனது என் காதில் கேட்டுச்சு, அதான் அப்படியே உங்களை பார்க்கலாமேன்ட்டு வந்தேன். நாரதரே கொஞ்சம் இருங்க, அவர் இன்னும் டிஃபன் சாப்பிடல. சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் பொறுமையாக உட்காந்து பேசுங்க. நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் டிஃபனை சாப்பிட்டு வந்துடுறேன். தேவி, நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லத்தான் வந்திருக்கேன். என்னது முக்கியமான விஷயமா? என்ன நாரதா? நான் நேற்றுக்கு பூலோகம் போயிருந்தேன். அங்கே ஒரு சினிமா பார்த்து அப்படியே அசந்து போயிட்டேன். என்னது சினிமாவா? ஆமாம் தேவி, மனுஷங்க எல்லாருமே இங்கே படைக்கப்பட்டாலும் அவங்க அங்கே படைக்கிற படைப்பு இருக்கே, சூப்பர் தேவி, அட்டகாசம். அட அப்படி என்ன சூப்பரு? அவங்க செஞ்சிருக்கிற கிராஃபிக்ஸு, படப்பிடிப்பு என்ன அருமை தெரியுமா? நீங்கள் பிரம்மாவை கூட்டிகிட்டு போய் அந்த படத்தை பாருங்கள். பார்க்குறது இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி சினிமானா என்ன, அது எப்பேற்பட்டதுன்னு அதை விளக்கமாக தெளிவாக சொல்லுங்கள். அப்போ தானே நான் பிரம்மாவை கூப்பிட்டு போய் அவர் கூட அந்த சினிமாவை நான் பார்க்க முடியும். கரெக்டாக கேட்டீங்க. சினிமானா என்ன, தியேட்டர்னா என்ன, எல்லா விஷயங்களையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன்.
Later.
அட நீங்கள் சொன்னதை நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். இப்போவே நான் அவரை கூட்டிகிட்டு போய் அந்த சினிமாவை பார்க்குறேன். நாராயணா நாராயணா. ஆஹா, இவ்வளோ டேஸ்ட்டாக சரஸ்வதி சமைச்சு வச்சிருக்காப்பா. சுவாமி என்னம்மா சாப்பிட்டது போதும் கிளம்புங்க. என்னது கிளம்புறதா? எங்கே? அட பூலோகத்துக்கு போய் சினிமா பார்த்துட்டு வரலாம். என்னது சினிமாவா? ஆமாங்க, சினிமாக்காரங்கெல்லாம் சேர்ந்து அதை உருவாக்கி இருக்காங்களாம். என்னது சினிமாக்காரங்களா? அப்படி யாரையும் நான் படைக்கலையே. என்ன கேட்காம அவங்களாவே சினிமான்னு ஒன்று உருவாக்கிட்டாங்களா? அட ஏதோ ஒன்று வாங்க. நாரதர் சொன்னதுலேருந்து எனக்கு ஆசையாக இருக்குது அந்த சினிமாவை பார்க்குறதுக்கு. கிளம்புங்க. வரமாட்டேன். நான் எழுதின தலையெழுத்தை பொய்யாக்கி அவங்க தயாரிக்கிற சினிமாவை நான் பார்க்கவே மாட்டேன் சரஸ்வதி. அட எனக்காக வாங்க பிரம்மா. சரி, நீ கூப்பிடுற, உனக்காக வர்ற.
இங்கே பாரு சரசு, இன்னும் ஒரே ஒருத்தனுக்கு தலையெழுத்து எழுத வேண்டியது பாக்கி இருக்கு. அதை எழுதி முடிச்சிட்டு வர்றேன். ரெண்டு பேரும் சேர்ந்து போய் அந்த சினிமாவை பார்ப்போம். ஏனுங்க இப்போ தலையெழுத்து எழுதுறதா முக்கியம்? அட வந்து எழுதிக்கலாம் வாங்க. என்ன சரஸ்வதி, சிவன் உயிர் கொடுக்குறப்ப ஒன்று மட்டும் பேலன்ஸ் இருக்கிறத பார்த்தா திட்டு வரே. அதுக்குள்ளே நாம் வந்துடலாங்க. போய் முத ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க, ஹவுஸ்ஃபுல் ஆகிட போகுது.
Later.
பாடா, ஒரு வழியா தியேட்டருக்கு வந்தாச்சு. என்னது டிக்கெட் தீந்துருச்சுன்னு ஹவுஸ்ஃபுல்னு போட்டிருக்காங்க. ஏன் சரசு இப்போ என்ன பண்ணுறது? அட டிக்கெட் தீர்ந்து போச்சுன்னா பிளாக்கில் எடுத்து போங்கன்னு சொல்லி நாரதர் சொல்லியிருக்கிறாருங்க. ஆஹா, பிரம்ம ஒன்று விடாமல் சொல்லியிருக்கிறாயா. இன்னும் என்னென்ன சொல்லியிருக்கான்னு போ போ தெரியும். அட நாரதர் இருந்த தியேட்டர் இவ்வளோ பெருசுன்னு சொல்லவே இல்லையே. எம்புட்டு பெரிய தியேட்ரு. ஆமாம், என்னது இவ்வளோ பெரிய வெள்ளை துணியை கட்டியிருக்காங்க? அட அதுக்கு பேர் தாங்க ஸ்க்ரீனு. ஆமாம், ஏன் இந்த ஸ்க்ரீனு இவ்வளோ அழுக்காக இருக்குது? அட எனக்கு என்னங்க தெரியும், ஒரு வேளை சோப்பு விளம்பரமே போட்டிருக்க மாட்டாங்க போல இருக்கு. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.